நன்றி சொல்வேந்தர் பக்ருதீன் அவர்களே. இந்த உரையை கேட்க துவங்கியவுடன் எங்கே மதிப்பீட்டாளர் பணியிலிருந்து என்னுடைய சொந்த மனச்சாய்வுக்கு சென்று விடுவேனோ என்ற அச்சத்துடனே கேட்க வேண்டியதாக இருந்தது. ஒரே நேரத்தில் என்னை பாலகுமாரன் அவர்களின் புருஷவதத்தின் விவரிப்புகளிலிருந்து விவரிப்புகளுக்கும் வசூல் ராஜாவின் நகைச்சுவை காட்சிகளுக்கும் எடுத்துச் சென்ற ஒரு அற்புதமான உரை. இந்த உரையின் துவக்கம் ஒரு கேள்வியுடன் துவங்கியது. கேள்வியுடன் துவங்கிய அந்த உரை எப்பொழுது நடுப்பகுதிக்கு வந்தது என்ற அந்த இடமாற்றத்தை ரசிகர்கள் கணிக்க முடியாத அளவுக்கு மிகவும் அற்புதமாக அமைந்திருந்தது. இந்த உரையில் மிகவும் பாராட்டத்தக்க ஒரு அம்சம் என்னவென்றால், எங்கெல்லாம் சிறிது கருத்து மாறுபாடுகள் உண்டாகும் என்று தோன்றுகிறதோ அவற்றை மிகவும் சாமர்த்தியமாக வேதாந்திகளிடம் விட்டுவிட்டு எந்த கருத்துக்களை மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகின்றாரோ பேச்சாளர், அந்த கருத்துக்களுக்கு மாத்திரம் முக்கியத்துவம் கொடுத்த அந்த நுட்பம் மிகவும் பாராட்டப்பட வேண்டிய அம்சம். இப்படியான நுட்பம் நிறைய பேரிடம் இருப்பதில்லை. அதாவது குறிப்பாக எங்கெல்லாம் விவகாரங்கள் இருக்கின்றதோ அவற்றை மட்டுமே அதிகப்படுத்திவிட்டு எங் எதையெல்லாம் சொல்ல வேண்டும் அவற்றை குறைத்துக் கொண்டிருக்கின்ற மாதிரியான ஒரு காலகட்டத்திலே எங்கெல்லாம் விவகாரம் தோன்றுமோ அவற்றை தவிர்த்திருப்பது மிகவும் பாராட்டத்தக்கது. இன்னும் குறிப்பிடும்படியாக இந்த செயின்ட் மார்டின் பல்கலைக்கழக கல்லூரி மாணவர்கள் இறந்தவர் உடல்களுக்கு தங்கள் ஆராய்ச்சி செய்ய போகின்ற உடலுக்கு அஞ்சலி செலுத்திய பின்னரே அந்த ஆராய்ச்சியை துவங்குகின்றார்கள் என்ற தகவல் மிகவும் அற்புதமானது. உடல் மொழி அற்புதமான உடல் மொழி, எந்த விதமான குறையும் சொல்ல முடியாது. உரையை தயாரித்தல் நிச்சயமாக மிகவும் ஒவ்வொரு பகுதியாக செப்பனிட்டுத்தான் பேசியிருக்கிறார் என்று சொல்ல வேண்டும். பார்வை, எந்த கருத்தை யாரிடம் சொல்லும் பொழுது எப்படி பார்க்க வேண்டும், எந்த விதமான குறைகளுமே இல்லாத ஒரு உரையாகத்தான் இதனை நான் பார்க்கிறேன். இருப்பினும் தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் நான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகின்ற கருத்தை சொல்வேந்தர் அவர்களுக்கும் வலியுறுத்துகின்றேன். ரசிகர்களுக்கான முடிவை நாம் எடுக்கக்கூடாது. நீங்கள் அப்படித்தான் என்று நினைப்பீர்கள் என்று நான் நினைக்கிறேன் என்று சொல்வதை யாருமே தவிர்த்துக் கொள்வது நலம். இரண்டாவதாக, இத்தனை ஆராய்ச்சிகளின் அடிப்படையில் நீங்கள் அற்புதமான பற்பல உண்மைகளை பேசியிருக்கும் பொழுது, வருடங்களை குறிப்பிடும் பொழுது முன்னூறு, இருநூறு அல்லது முன்னூறு இப்படியான சில சந்தேகங்களை வாசகர்கள் ரசிகர்கள் மனத்தில் உண்டாக்காமல் முன்னூறு என்றால் முன்னூறு, இருநூறு என்றால் இருநூறு, அவ்வளவே இப்படி தீர்க்கமாக சொல்ல வேண்டும் என்பது என்னுடைய ஒரு கருத்தாக சொல்லி மீண்டும் மதிப்பீட்டாளருக்கு தருகின்றேன். நன்றி, வணக்கம்.